தற்போதைய உடனுக்குடன் நேரலை கோவை நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாசிக்கும் முன் தப்பியோடிய குற்றவாளி செந்தில்குமாருக்கு தற்போது போலீசார் வலைவீச்சில் தேடி வருகின்றார்கள். வழிப்பறி கொலை முயற்சி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த செந்தில்குமாருக்கு எட்டு ஆண்டு சிறை மற்றும் ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய குற்றவாளிக்கு போலீஸ் வலைவீச்சு குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தீர்ப்பு வாசிக்கும் முன் தப்பியோடிய கைதி செந்தில்குமாரால் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வாசிக்கும் முன் தப்பியோடிய குற்றவாளி செந்தில்குமார் பற்றிய உடனுக்குடன் நேரலையில் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கோவையிலிருந்து காளிதாஸ். வணக்கம் காளிதாஸ், இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. கோவை நீதிமன்றத்தில் வழிப்பறி கொலை முயற்சி வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி செந்தில்குமார் என்பவர் நீதிபதி நீதிபதி தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பே தப்பிச் சென்ற சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் செல்வபுரம் பகுதியில் சந்திரா ஸ்போர்ட்ஸ் சந்திரா ட்ரேடர்ஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் மகேஷ்குமார் என்பவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு செல்வபுரம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த மதிவாணன், செந்தில்குமார், ரமேஷ்குமார் ஆகிய மூன்று பேர் வந்து மகேஷை வந்து வழிமறித்து அவரிடம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து வழிப்பறி செய்துள்ளனர். இது குறித்து மகேஷ்குமார் என்பவர் கோவை செல்வபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வந்து செந்தில்குமாரை வந்து போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் முக்கிய குற்றவாளியான மதிவாணன் என்பவர் வந்து தற்போது வரை தலைமறைவாக இருப்பதாகவும், மூன்றாவது குற்றவாளியான ரமேஷ்குமார் என்பவர் ஏற்கனவே வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக சம சம்மதத்தில் இறந்து விட்டதாக வந்து காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வந்து கடந்த சில மாதங்களாக வந்து கோவை நீதிமன்றம் நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இறுதியாக வந்து இந்த வழக்கிற்கு வந்து நீதிபதி வந்து தீர்ப்பு வழங்க உள்ளார். இந்த நிலையில் வந்து நேற்று சப் கோர்ட்டில் வந்து செந்தில்குமார் மற்றும் காவல்துறையினர் வந்து இருந்தபோது அப்போது சற்று தீர்ப்பு வாசிப்பதற்கு முன்பே வந்து செந்தில்குமார் வந்து அங்கிருந்து தப்பிச்சு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை எடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து நீதிபதி வந்து அவருக்கு ஐந்து ஐந்தாண்டு சிறை தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். மேலும் தப்பியோடிய செந்தில்குமாரை வந்து போலீசார் வந்து தற்பொழுது தீவிரமாக தேடி வருகின்றனர். போலீசாரின் அலட்சிய போக்காலும் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் வந்து குற்றவாளி தப்பிச்சு சென்றதாக வந்து சமூக ஆர்வலர்கள் வந்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். சூர்யா.
கோவை நீதிமன்றத்தில் குற்றவாளியால் ஏற்பட்ட பரபரப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.